ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் மாங்கல்ய தோஷமும் பரிகாரத்தையும் பார்க்கலாம் வாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குறிப்பிட்ட வயதிற்குள்ளே திருமணம் நடப்பது நல்லது. அப்பொழுது தான் வாழ்க்கையை முழுவதுமாக அனுபவிக்க இயலும். அதாவது பார்த்திங்கன்னா கிரகங்களின் சேர்க்கை, கோச்சார நிலை, தசா புத்திகள் போன்ற காரணிகளால் தான் திருமணம் தாமதமாகும் அல்லது தடை உண்டாகும். அதாவது பெண்ணுக்கு உரிய வயதில் திருமணம் நடக்க தடையாக இருக்கும் கிரக அமைப்புகளை தான் மாங்கல்ய தோஷம்னு சொல்கிறோம். ஜாதகத்தில் லக்கணத்தில் இருந்து 8ஆம் இடத்தை மாங்கல்ய ஸ்தானம் என்று சொல்கிறோம். மாங்கல்ய ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம் இரண்டுமே ஜாதகத்தில் 8ஆம் பாவகம் ஆகவும் இருக்கிறது. இந்த 8ஆம் இடத்துல ராகு, கேது, சூரியன், செவ்வாய், சனி போன்ற கிரகங்கள் இருப்பது மாங்கல்ய தோஷமாக தான் இருக்கிறது. இதுவே திருமண தடையை மிகைப்படுத்துவதாக கூறப்படுகிறது. நீச அஸ்தங்கம் பெற்ற அந்த கிரகங்கள் 8ஆம் இடத்துல அமர்வதால் தான் மாங்கல்ய தோஷம் உண்டாகிறது. தோஷங்கள் என்பது அவரவர் செய்த வினைகளுக்கு ஏற்ப பின்தொடர்ந்து வரக்கூடிய பாவங்கள் என ஆன்மீகம் கூறுகிறது. பலரும் இதனை நிவர்த்தி செய்ய முடியாது என்று நம்புறாங்க. ஆனால் அனைத்து விதமான தோஷங்களுக்கும் பரிகாரங்கள் இருக்கிறது. மாங்கல்ய தோஷ பரிகாரங்கள் மற்றது அதனை நிவர்த்தி செய்யும் கோவில்கள் குறித்து நாம் இன்றைக்கு பார்க்கலாம். எந்த கிரகத்தினால் மாங்கல்ய தோஷம் ஏற்பட்டுள்ளது என அறிந்து அந்த கிரகத்திற்கு பரிகாரம் செய்து வழிபட்டால் தோஷம் நிவர்த்தியாகும். ஜாதகத்தில் 8ஆம் இடத்துல சுப கிரகமான குரு பார்த்தால் அதன் பலன் பெருகி தோஷ நிவர்த்தி ஆகும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளையும் காலையில் 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ள சுக்கிர கோரை இருக்கிறது. அந்த நேரத்தில் வயது முதிர்ந்த சுமங்கலி பெண்களிடம் மங்கள பொருட்கள் கொடுத்து ஆசி பெறணும். அப்படி நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தாலே தோஷம் நிவர்த்தியாகும் என ஜோதிடம் கூறுகிறது. வன்னி மர விநாயகர மிருகசீரம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்கள் அன்று மனமுருகி வழிபாடு செய்தால் அன்றைய தினம் 9 கன்னி பெண்களுக்கு வஸ்திர தானம் செய்தால் மாங்கல்ய தோஷம் நீங்கும் என கூறப்படுகிறது. திருமணத்திற்கு பிறகு மாங்கல்யத்திற்கு ஆபத்து வருமா என்று பயப்படும் பெண்கள் செவ்வாய்க்கிழமை யமகண்டத்தில் பைரவருக்கு சந்தன காப்பு செய்து விரலி மஞ்சள் மாலை சூட்டி மஞ்சள் கயிறு வைத்து சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், பானகம் நிவேதனம் செய்து சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுத்து பைரவரை வழிபாடு செய்யணும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை தோறும் அல்லது சஷ்டி தோறும் முருக வழிபாட்டை விரதத்தோடு செய்யணும். அது மட்டும் இல்லாமல் தங்கத்தில் தாலி அணியாத அல்லது அணிய வசதி இல்லாத பெண்களுக்கு மாங்கல்யம் வாங்கி தானம் கொடுக்கலாம். பெண்களின் மாங்கல்ய தோஷத்திற்கு ஸ்ரீ மகாலட்சுமியை பூஜை செய்தால் மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரமாகும். ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சையில விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். அம்மனுக்கு எலுமிச்சை மாலை அணிவிக்கலாம். எலுமிச்சை அன்னம் படைத்து வழிபாடு செய்வது தோஷ நிவர்த்திக்கு சிறப்பானதாக அமையும் என கூறப்படுகிறது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.